இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நியாயம் தீர்ப்பது நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்தை நான் இப்படியாக வாசிக்க விரும்புகிறேன். நியாய தீர்ப்பு நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம் என்ற கோணத்திலேயே இந்த வசனத்தை நாம் படிக்கலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நியாய தீர்ப்பானது குற்றம் செய்யாத நீதிமானுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை தான் கொடுக்கும். காரணம், அது அவனுக்கு நீதியை வழங்கப் போகிறது. அவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்கப் போகிறது. அதனாலே நீதிமான் நியாயத்தீர்ப்பு வருவதை குறித்து அவன் மிகவும் சந்தோஷப்படுகிறவனாக இருப்பான். ஆனால் தவறு செய்த அக்கிரமக்காரனோ நியாயத்தீர்ப்பு வருகிறதை பற்றி அவன் சந்தோஷப்படுகிறவனாக இருக்கப் போகிறதில்லை. காரணம், அந்த தீர்ப்பானது அவனுக்கு அழிவை தான் கொண்டு வரப் போகிறது என்பது உண்மையாகும். நியாயத்தீர்ப்பு என்றால் என்ன என்பதை நாம் முதலாவதாக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்படும் போது அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா என்பதை பல ஆவணங்கள் மூலமாக, ஆதாரங்கள் மூலமாக, சாட்சிகள் கொண்டு விசாரிக்கப்பட்டு கடைசியாக அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே அந்த மனிதன் சட்டப்படி குற்றமுள்ளவனா நிரபராதியா என்பதை தீர்ப்பிலே தீர்ப்பு சொல்லுவார்கள். அதுதான் நியாய தீர்ப்பாக இருக்கிறது. இந்த பூமியிலும் நியாய தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நீதிமன்றங்கள் அதற்காக தான் வைக்கப்படுகிறது. யார் மீதாவது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுமானால் அந்த நீதிமன்றத்திலே அந்த குற்றச்சாட்டுகள் மெய்தானா என்பது விசாரிக்கப்படுகிறது. கடைசியிலே தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த பூமியிலே தீர்ப்பை வழங்குகிற மனிதன் குறைவுள்ளவனாக இருக்கிறபடியினாலே, அது மட்டுமல்லாமல் அவன் எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்கக்கூடியவனாக இராதபடியினாலே, அவன் ஏமாற்றப்படக்கூடியவனாக இருக்கிறபடியினாலும் இந்த பூமியிலே வருகிற எல்லா நியாய தீர்ப்புகளும் உண்மையாகவே நூறு சதவீதம் நீதி உள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் ஒரு காலும் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மையாயிருக்கிறது. நாம் நடைமுறையிலே கவனிப்போமானால் தீர்ப்பு வழங்குகிற நீதிபதிகள் உண்மையுள்ளவர்களாக இருந்தாலும் கூட இன்னைக்கு அநேக தீர்ப்புகள் பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் இன்னும் அநேக காரியங்களாலும் திருப்பப்படுகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பூமியிலே அக்கிரமக்காரர்கள் நிறைந்திருக்கிறபடினாலே அநேக அக்கிரமக்காரர்கள் தீர்ப்புகளை பற்றி கவலைப்படுகிறதில்லை. காரணம், அந்த தீர்ப்புகளை அவர்களாலே விலை கொடுத்து வாங்க முடியும், அல்லது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் தங்களுக்கு அதை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் உண்மையான நியாய தீர்ப்பு கடைசி நாளிலே மனிதனுக்கு வழங்கப்பட போகிறது என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதிலே நியாயாதிபதியாக இருக்க போகிறது மனிதன் அல்ல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வமே அதனுடைய நியாயாதிபதியாக இருக்க போகிறார். அவர் மனிதனுக்கு கட்டுப்பட்டவராக இல்லாதபடியினாலே அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் முறையாக இந்த பூமியிலே வந்த பொழுது அவர் இரட்சகராக வந்தார். ஆனால் மறுபடியுமாக இரண்டாம் முறை வரும் பொழுது ராஜாவாக, நியாயாதிபதியாக வரப்போகிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்படி அவர் வரும்போது இந்த பூமியை அவர் நியாயம் தீர்ப்பார். ஒவ்வொரு மனிதனையும் அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், மனிதனுக்கு ஆண்டவர் இரண்டு காரியத்தை நியமித்திருக்கிறார். ஒன்று, அவன் மரிப்பது நிச்சயமான ஒரு காரியம், அது மாற்றப்படவே முடியாது. அது தேவனால் மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு காரியம். ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே அவன் இந்த பூமியிலே வாழ முடியும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். அவன் எத்தனை கோடிகளை இந்த பூமியிலே சேர்த்து வைத்திருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய புகழையும் பட்டங்களையும் பெற்றிருந்தாலும், அவனுக்கென்று தேவன் நியமித்திருக்கிற ஒரு நாளிலே இந்த பூமியை விட்டு அவன் கடந்து போய் ஆக வேண்டும். இதை அவனாலே மாற்ற முடியாது. அது அவனுக்கு நியமிக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அதே போல மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட மற்றொரு காரியம் என்னவென்று சொன்னால், அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டு என்பது மாற்றப்பட முடியாத நியமிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை வேதம் சொல்லுகிறது. மனிதன் மேலே தேவன் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மனிதன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தான் என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. தேவனுடைய சட்டத்தை மீறி தன்னுடைய சொந்த வழியிலே நடந்தான் என்பதை தான் தேவன் மனிதன் மேலே குற்றம் சாட்டுகிறார். அந்த குற்றச்சாட்டுக்கு தண்டனை என்னவென்று சொன்னால், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்றும் நரகம் என்றும் வேதம் சொல்லுகிறது. இது தேவனுடைய சட்டத்தின்படி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். இந்த சட்டத்தின்படி மனிதன் மரித்த பின்பு தேவனுக்கு முன்பதாக நியாய தீர்ப்பிலே நிற்க வேண்டும், அவன் விசாரிக்கப்படுவான் என்பதை சொல்லுகிறார். விசாரிக்கிறவர் தான் அவனை படைத்த தேவனாக இருக்கிறார். இந்த பூமியிலே வாழும் பொழுது மனிதன் பாவத்தினாலே தன்னை கரைப்படுத்தி கொண்டபடியினாலே அவன் பாவத்திலே வாழ்ந்து மரித்து போகும் பொழுது இந்த நியாய தீர்ப்பிலே அவன் போய் நிற்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதே வேளையிலே இந்த பூமியிலே அவன் மரிப்பதற்கு முன்பதாக தேவன் ஏற்படுத்தின ரட்சிப்பின் திட்டத்தின்படியாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே அவன் கழுவப்பட்டு பாவம் மன்னிக்கப்பட்டவனாக மரிக்கும் பொழுது அந்த இரட்சகர் மேலே அவன் விசுவாசத்தை வைக்கும் போது அவனுக்கு நியாய தீர்ப்பு இல்லை என்றும் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசமுள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரு மனிதன் எதனாலே ஆக்கினை தீர்ப்புக்குட்படுகிறான் என்று சொன்னால், தேவன் ஏற்படுத்தின இரட்சகரை அவன் விசுவாசியாதபடியினாலே, அவரை ஏற்றுக்கொள்ளாததினாலே, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படாததினாலே அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுகிறானாம். ஆனால் அதே வழியிலே ஒரு மனிதன் தேவன் ஏற்படுத்தின அந்த இரட்சகரை விசுவாசித்து அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பதையும் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அப்படியானால் இந்த பூமியை விட்டு மனிதன் கடந்து போகும் பொழுது தேவனுக்கு முன்பதாக போய் சேர்கிறானே, அந்த காலகட்டத்தில் அவன் பாவம் மன்னிக்கப்படாதவனாக மரித்தங்க போவானானால் அவன் செய்த பாவத்தின் தண்டனையை அவன் சுமக்க வேண்டும். அந்த தீர்ப்பு ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பாகவே அது காணப்படுகிறது. அதனால்தான் மனிதன் இந்த பூமியிலே மரிப்பதற்கு முன்பதாகவே பாவம் கழுவப்பட்டவனாக மரிக்க வேண்டும். மற்றபடி பாவம் அவனை தொடர்ந்து பிடிக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. இந்த நியாய தீர்ப்பிலே மனிதன் திருட்டுத்தனம் செய்ய முடியாது. இந்த தீர்ப்பை அவன் தன் அதிகாரத்தினாலே, பணபலத்தினாலே, வேறெந்த காரியத்தினாலோ அவன் மாற்றி அமைக்க முடியாது. இது மனிதன் சந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக காணப்படுகிறது. அதை தான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பாவம் மன்னிக்கப்பட்ட நீதிமான் தனக்கு வரப்போகிற தீர்ப்பை பார்த்து அவன் சந்தோஷப்படுகிறவனாக இருக்க போகிறான். காரணம், அவனுடைய பாவங்கள் எல்லாம் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டாயிற்று. அவனுக்கு தண்டனை இல்லை என்பது மட்டுமல்ல, அவனுக்காக தேவன் அநேக பரிசுகளையும் ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறான் என்பதை அறிந்திருக்கிறதுனாலே அந்த தீர்ப்புக்கு பின்பதாக அவனுக்கு கிடைக்கப் போகிற பெரிய ஆசீர்வாதத்தை அவன் நினைத்து சந்தோஷப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனால் பாவம் மன்னிக்கப்படாதவனாக, குற்றவாளியாகவே, குற்றம் சுமந்தவனாகவே மரணத்தை சந்திக்கும் பொழுது தேவனுக்கு முன்பதாக போய் நின்று தண்டனை அனுபவிக்கப் போகிறபடினாலே அக்கிரமக்காரன் தனக்கு கொடுக்கப்படுகிற நியாய தீர்ப்பை குறித்து அவன் சந்தோஷப்படுகிறதில்லை.
காரணம், அவனுக்கு அழிவுதான் காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக்க மகிழ்ச்சியான ஒரு காரியம். அந்த இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக தேவனுடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே வாரும், சீக்கிரமாய் வாரும் என்று சொல்லி அவரை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், தாங்கள் நிரபராதிகள் என்பதை அவருடைய வருகையானது நிரூபிக்கப் போகிறது. அவர்களுக்கு அநேக பரிசுகள் வழங்கப்பட போகிறது. அந்த நாளிலிருந்து அவர்கள் தேவனோடு கூட சந்தோஷமாய் பரலோகத்திலே வாழப்போகிறார்கள். அது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நேரமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்க போகிறது. ஆனால் அதே வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையானது அவரை புறக்கணித்தவர்களுடைய அழுகை குரல் கேட்கும் நேரமாக இருக்கும் என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எதற்காக இந்த உலகத்தின் குடிகள் எல்லாரும் அவருடைய வருகையை பார்த்து புலம்புவார்கள் என்று சொன்னால், அவிசுவாசிகள் ஆண்டுடைய வருகையை பார்க்கும்போது புரிந்து கொள்வார்கள், நியாயாதிபதி வந்துவிட்டார், இனிமேல் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்கப்பட போகிறது. என்ன நியாய தீர்ப்பு? அவர்களுக்கு அழிவு வழங்கப்பட போகிறது, நரகம் அவர்களுக்கு வழங்கப்பட போகிறது, அவருடைய பாவத்தின் தண்டனையை அவர்கள் சுமக்கப் போகிறார் என்பதை அறிந்து புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நியாய தீர்ப்பு நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம் என்று சொல்லி தெளிவாக நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பூமியின் நியாய தீர்ப்பை பார்த்து அக்கிரமக்காரன் ஒருவேளை பயப்படாமல் இருக்கலாம். இந்த பூமியின் நியாய தீர்ப்பை அவன் தனக்கு சாதகமாய் திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் கடைசி நாளிலே மனிதன் சந்திக்கப் போகிற நியாய தீர்ப்பை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அது நீதியாய் வழங்கப்பட போகிறது. அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்கதாக அது வழங்கப்படும் என்று சொல்லி வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மேலே குற்றச்சாட்டு உண்டு என்பதை, நாம் பாவத்தினாலே கரைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே, அது உண்மை என்பதை நாம் ஒத்துக்கொள்கிறோமா? இந்த பூமியிலே நம்முடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டுமே நம்முடைய பாவங்களை நீக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் இருப்போமானால் இந்த கடைசி நியாய தீர்ப்பிலே நானும் நீங்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நமக்கு இருக்க போகிறது. நம்முடைய பாவங்கள் கழுவப்படாதிருக்குமானால் நிச்சயமாக அந்த கடைசி நியாய தீர்ப்பிலே நீங்கள் தப்பிக்கொள்ளலாம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். அது நிச்சயமாக மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு காரியம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நாள் வரும் பொழுது, அந்த நேரம் வரும் பொழுது அது உங்களுக்கு துக்கத்தின் நேரமாக, அழிவின் நேரமாக இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அதனால் இந்த பூமியிலே வாழும் பொழுதே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா என்ற உறுதியை பெற்றவர்களாக, மன்னிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து சரணடைந்தவர்களாக இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.